பருத்தி சாகுபடி விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நீங்கள் அறுவடை செஞ்ச பருத்தியை எங்கே விற்கிறதுன்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருக்கிறீங்களா? அப்போ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு உதவிகரமாக இருக்குங்க. எப்போவுமே வார வாரம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற மூலனூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் வார வாரம் வியாழக்கிழமை அன்னைக்கு பருத்தி ஏலம் நடக்குதுங்க. நீங்கள் எடுத்த பருத்தியை சுத்தமாக நுருவு இல்லாமல் தூசு துப்பு இல்லாமல் எல்லாமே எடுத்து க்ளீனாக கொண்டு வந்தீங்கன்னா ஏலத்தில் வந்து வியாபாரிகள் நேரடியாக வாங்கிக்குவாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மொத்தம் முந்நூற்றி எழுபது விவசாயிகள் வந்துங்க நாலாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஏழு மூட்டையில் பருத்தியை கொண்டு வந்திருந்தாங்க. இதில் பதினேழு வியாபாரிகள் பார்த்தீங்கன்னா மறைமுக ஏலத்தில் ஒரு கோடியே பதினாலு லட்சம் ரூபாய்க்கு பருத்தியை கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு மறைமுக ஏலத்தில் பார்த்தீங்கன்னா நூறு கிலோ கொண்ட பருத்தி மூட்டை ஏழாயிரத்தி நானூறு ரூபாயில இருந்து அதிகபட்சமாக எட்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறு ரூபா வரைக்கும் வியாபாரிகள் மறைமுக ஏலத்தில் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இதனுடைய சராசரி விலை பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பருத்தியை யாருக்காவது விற்கிறதுக்கு வந்து எங்கேன்னு தெரியலனா வார வாரம் வியாழக்கிழமை மணிக்கு மூலனூருக்கு வாங்க. நன்றி, வணக்கம்.